லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறை வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய அவ்வேளையில் சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர் அவர் அவர்களிடம் மறுமொழியாக இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள் சீலோவாமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா அப்படியல்ல என உங்களுக்கு சொல்கிறேன் மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார் மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார் ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார் அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம் பாரும் மூன்று ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன் எதையும் காணவில்லை ஆகவே இதை வெட்டிவிடும் இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார் தொழிலாளர் மறுமொழியாக ஐயா இந்த ஆண்டும் இதை விட்டு வையும் நான் இதை சுற்றிலும் கொத்தி ஏறு போடுவேன் அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்